ஹாய் மக்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, நான் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் JIO ல் இருந்து B S N L மாறியது பத்தி. அதுக்கு நிறைய கமெண்ட் எல்லாம் வந்து மக்களே, நீங்க கேட்ட கொஸ்டின் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி தர போறேன். அது என்னலன்னு சொல்லி நம்ம ஒன்னொன்னா இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி ஒரு லைக்கும் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம மக்களே, நம்ம இந்த வீடியோக்குள்ள போவோம். நான் பாருங்க, இந்த ஒரு வீடியோக்கு எனக்கு கிட்டத்தட்ட நிறைய கமெண்ட் வந்து மக்களே, ம் அறுபத்தி ஏழு கமெண்ட் வந்திருக்கு இந்த ஒரு வீடியோக்கு. இதுல நிறைய பேர் என்னன்னா, நான் வந்து பிஎஸ்என்எலுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கு. சந்தானம் செல்வன் அப்படின்னு ஒரு ஆள் வந்து ஐ ஆம் சப்போர்ட்டட் B S N L அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒருத்தங்க சொல்லியிருக்கு, இதை நீங்க மோடிக்கு சொல்லுங்க, அவர் மனசுல என்ன திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து இன்னொரு ஆளு சூப்பர் கமெண்ட் பண்ணியிருக்கு. அடுத்து நாலஞ்சு பேரு சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒருத்தங்க செந் செந்தம் செந்தமிழ்குமார் சார் செந்தமிழ்குமார் அவங்க சொல்லியிருக்கு, நான் வந்து அவங்க தங்கச்சி போல இருக்கேன் அப்படின்னு. அப்படியே நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி. அடுத்து நிறைய பேர் சூப்பர் சூப்பர்னு. அடுத்து இன்னொருத்தங்க சொன்னது என்னன்னா, யாருன்னா பிரபாகர் ராஜு அவங்க சொன்னது என்னன்னா, உங்களுக்கு இதுல வந்து நிறைய ஹால் ஒன்றும் வராது B S N L அப்படின்னு. ஏன்னா B S N L இப்போ டவர் கிட்டுச்சு மக்களே. நான் என்ன ஒரு மூணு நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நார்மலா தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இதுவரை இல்லை. ஃபோன் பண்ணும்போது டவர்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னோட நாலு நாள் ஆயாச்சு, இதுவரை எனக்கு எந்த குழப்பமும் இல்லை, சூப்பரா இருக்கு. நெட்டு அப்படிதான் நல்ல ஸ்பீடா இருக்கு. ஃபைவ் ஜி தான் ரொம்ப ஸ்பீடா இருக்கு. ஃபைவ் ஜி இல்லை ஃபோர் ஜி தான் மொபைல கிடைக்குது. டூ ஜியே ஃபைவ் ஜின்னு சொல்லுவான் B S N L. இல்லை மக்களே, ஃபோர் ஜி கிடைக்குது, டூ ஜியே ஃபைவ் ஜின்னு ஒன்றும் சொல்லலை. நல்ல நெட்டு வந்து ரொம்ப ஸ்பீடா இருக்கு. இதுவரை எந்த குழப்பமும் எந்த தொந்தரவும் இல்லை. ஜியோ விட கொள்ளலாம், ஜியோ வந்து பல மடங்கு நமக்கு ரேட், ஆனால் B S N L ரேட்ல கம்மியா இருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் நல்லது. நான் சப்போர்ட்டட் B S N L. நிறைய பேர் பிஎஸ்என்எலுக்கு சப்போர்ட் பண்ணணும், நிறைய ஆதரவு இருக்கு பிஎஸ்என்எலுக்கு. ஃபோர் ஜி கிடைக்குமா பாருங்க, ஃபோர் ஜி கிடைக்குது மக்களே, ரொம்ப ஸ்பீடா இருக்கு. ஃபோர் ஜி கிடைக்குது, எங்க ஏரியால கிடைக்குது. நீங்க எந்த ஊருன்னு நிறைய பேர் கேட்டிருக்கு. எங்க ஊர் நிறைய பேருக்கு தெரியும் மக்களே, மார்த்தாண்ட ஏரியா தான் எங்க ஊரு. அக்கா வீடு எங்க அடுத்தது நிறைய பேர் எங்க ஊர் மார்த்தாண்டம் தான், மார்த்தாண்டம் சரௌண்டிங்ல தான் எங்க ஊர் மக்களே. அடுத்து இன்னொருத்தங்க மணி மணின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்னன்னா, சென்னையில இன்னும் B S N L four G கிடைக்கல, நீங்க இருக்கும் ஏரியா B S N L கிடைக்குதான்னு. ஆமா ஆமா மணி மணி அண்ணா, எங்க ஏரியால B S N L tower நல்லா கிளியரா கிடைக்குது. உங்க ஏரியால எப்படின்னு தெரியல. பெரிய வீடியோவா இருக்கு. அன்னைக்கு அது என்னன்னா பேசி பேசி அப்படி நிறைய பெரிய வீடியோவா வந்து, ஆமா மக்களே கொஞ்சம் பெரிய வீடியோ. எனக்கு ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்ட டவுட் என்னன்னா, இப்ப நீ வந்து JIO ல இருந்து B S N Lக்கு மாறின அப்படின்னா இன்னைக்கு உனக்கு அதுல ஃபோன் வருமா, நெட் எல்லாம் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டா. ஆனா அது முடியும். ஏன்னா நமக்கு இதுல டவர் கட் ஆகல, நம்ம அந்த சிம் இன்னுமே போடல. நம்ம கடையில சொன்னது என்னது, ரெண்டு நாள் கழிஞ்சுதான் நீங்க போன்ல போடணும், இன்னைக்கு போடாதுங்கன்னு. அப்ப நம்ம இன்னைக்கு அந்த போர்ட்டல் தான் மாத்தி இருக்கு. டவர்லாம் நமக்கு பழையதுபடி அப்படியே இருக்கு. அப்ப இன்னைக்கு நம்ம நெட் யூஸ் பண்ணலாம், பழையதுபடி ஃபோன் வரும், எல்லாம் வரும். இந்த நம்ம ஜியோ சிம்ல என்னைக்கு டவர் கட் ஆகும், நமக்கு அந்த சிக்னல் பார்க்கும்போது தெரியும், அதுல டவர் எதுவுமே காட்டாது. அப்படி டவர் கட் ஆனா நமக்கு ஆட்டோமேட்டிக்கலா B S N L tower வரும். அப்படி வந்த பிறகு நமக்கு ஃபோன் எல்லாம் போகும். ஆனா இந்த B S N L பொறுத்த வரைக்கும் நெட்டு அந்த நேரம் ஒர்க் ஆகாது. நம்ம கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட சொல்லணும், இப்படியாக நான் இப்படி புதிய சிம்மு எடுத்திருந்து எனக்கு நெட்டு வந்து இதுவரை கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னா அவங்க அதை வந்து நமக்கு கனெக்ட் பண்ணி தருவணும். அரை மணிக்கூர்ல நமக்கு ஃபோன்ல நெட்டு கனெக்ட் ஆகும். அப்படி நம்ம கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ண முடியலைன்னா நம்ம ஃபோனில் ஸ்டார்ட்னு போட்டு ஒன் நைன் டூ ஃபைவ்க்கு மெசேஜ் பண்ணோம் மக்களே. அப்படி நம்ம மெசேஜ் பண்ணால் உடனே நமக்கு மொபைலில் நெட் வந்து ஒர்க் ஆகும். எத்தனையோ நமக்கு நெட்வொர்க் எல்லாம் இருக்கு, B S N L, Jio, நான் நேரமே சொன்னது போல தான் நிறைய நெட்வொர்க் எல்லாம் இருக்கு. ஆனா எல்லா நெட்வொர்க்லையும் நம்ம ஒரு சிம் எடுத்தேன்னா அது உடனே கனெக்ட் ஆகும், அது நெட்டும் உடனே கனெக்ட் ஆகும். ஆனால் இந்த B S N L சிம்மை பொறுத்த வரைக்கும் தான் நம்ம எப்படி கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் மட்டும்தான் நமக்கு நெட் வந்து கனெக்ட் ஆகும். அந்த ஸ்கீம் இதுவரை B S N L பண்டே இருக்கு. பண்டே இதே போல தான் ஒரு சிம் எடுத்தாலும் ஸ்டார்ட்னு போட்டு நம்ம மெசேஜ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அது உடனே ஆக்டிவேஷன் ஆகும். அப்படின்னு எல்லாம் ஸ்கீம் முன்னாடி எல்லாத்துக்கும் உண்டு. ஆனா அதே ப்ரொசீஜர் இப்போ B S N L மட்டும்தான் இருக்கு மக்களே. இப்படிதான் நம்ம அந்த சிம்மை வந்து எடுக்கிறதும் டவர் போனா கட்டாவே தான். அப்படி நிறைய பேர் இந்த டவுட் இருந்திருக்கும், கிளியர் ஆச்சுல்ல மக்களே. ஆனா அந்த வீடியோக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் ஆதரவெல்லாம் தந்தியா, நான் இவ்வளவு வர நினைச்சு கூட பார்க்கல. அப்ப B S N Lக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இல்ல மக்களே. ஜியோனா ரேட்டு கூடுதல், அதை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க உள்ளது. எல்லாமே ஜியோ நெட் எல்லாம் கொள்ளாந்த, ஆனா ரேட்டு நமக்கு கூடுதல், நமக்கெல்லாம் அது கட்டுப்படி ஆகாது. ஏன்னா நம்ம வந்து மாசம் வருமானமே கிட்டத்தட்ட ஒரு இருபதனாயிரம் வைங்க. இருபதனாயிரத்துல ஒரு ஐநூறு ரூபா நமக்கு போனுக்கே செலவாக்குனா நமக்கு என்ன மிஞ்சு மக்களே. நம்ம கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 ஒதுக்குனா மாசம் ஒரு ஐநூறு நம்ம மிச்சப்படுத்தி அதை நீங்க ஒரு உண்டியலை எடுத்து சேமிச்சு வந்தீங்கன்னா வருஷம் எவ்வளவு ரூபா வருதுன்னு பாருங்க மக்களே. நிறைய பேர் உங்களை நெட் எவ்வளவு ஸ்பீட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இது நிறைய பேர் டவுட் இருக்கு. ஏன்னா B S N L நிறைய பேர் டவர் இல்லை, நீங்க இந்த B S N L வந்ததுக்கு ரொம்ப வருத்தப்படுவி அப்படின்னு எல்லாம் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்து. எனக்கு இதுல ஒரு வருத்தமே இல்லை. ஏன்னா நல்ல ஸ்பீடா இருக்கு நெட்டு. நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், காட்டி தரேன். மூணு புள்ளி ரெண்டு ஸ்பீட்ல இருக்குன்னு பாருங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, எங்க ஏரியால B S N L இந்த அளவு ஸ்பீட்ல நெட் வந்து கிடைக்குது. அப்ப நான் எனக்கு வருத்தப்படாம, நான் வருத்தப்படவள தேவையே இல்லை. ஏன்னா நல்ல ஸ்பீடா இருக்கு பத்தியலா. உங்க ஊர்ல நெட் உங்களுக்கு எத்தனை ஸ்பீட்ல கிடைக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க நமக்களே. நான் இந்த B S N L மாறின பிறகு எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பேரு அவங்க ஏர்டெல் வச்சிருந்தா அப்ப இதே போல டவர் ப்ராப்ளம், ரேட்டு கூடுதல் அப்படின்னு எல்லாம் சொல்லுச்சுன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டணும், அந்த B S N L மாறியது எப்படி, என்னெல்லாம் வேணும் அப்படின்னு. நான் ஒருக்கையோட சொல்லிய மக்களே, ஃபர்ஸ்ட் நம்ம யாது சிம்மு யூஸ் பண்ணிட்டு இருக்குதியா அப்படின்னா ஜியோயோ ஏர்டெல் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்குதியா, யூஸ் பண்ணிட்டு இருக்கம்போ உங்கள் ஹஸ்பண்ட் ஐடி நீங்கள் கொடுத்து எடுத்துருக்குதுன்னு வைங்க, அவங்க ஃபோட்டோ அவங்க ஆதார் கார்டு கொடுத்து நீங்கள் அந்த சிம்மை எடுத்துருக்குதியா. இப்போ உங்களுக்கு B S N L வேணும் அப்படின்னா அவங்க ப்ரூஃபை தான் நீங்கள் கொண்டு கொடுத்து மாற்றி எடுக்கணும். உங்கள் ப்ரூஃபை நீங்கள் கொண்டு போனால் உங்களுக்கு சிம்மு கிடைக்காது. அதே நம்பரில் அதே நம்பரில் வேணும்னா உங்கள் ஹஸ்பண்டுடைய அதே ப்ரூஃபை கொண்டு கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அதே நம்பரில் சிம் தருவணும், இல்லைன்னா கிடைக்காது. சரியா மக்களே? இப்போ அவங்க அவங்களுக்கு இந்த டவுட் எல்லாம் கிளியர் ஆயிருக்கா. வேற இனி இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு கிளியரா சொல்லி தரலாம். சரியா மக்களே? ஒருத்தங்க கமெண்ட்ல வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க, இந்த சிம்முடைய ரேட் எவ்வளோன்னு. இந்த சிம்முக்கு விலை வந்து இருபது ரூபா, அதோட ரீசார்ஜ் வந்து இருநூறு ரூபா, அப்படி ரெண்டும் சேர்த்து இருநூற்றி இருபது ரூபா. இதுல வந்து ஹால் என்னன்னா அன்லிமிட்டெடு, ரெண்டு மாசத்துக்கு அன்லிமிட்டெடு ஹாலு, ரெண்டு மாசத்துக்கு ஒரு நாள் வச்சு ரெண்டு ஜிபி கிடைக்குது மக்களே. ஒரு நாள் ரெண்டு ஜிபி வச்சு ரெண்டு மாசம் நமக்கு கிடைக்குது. எஸ்எம்எஸ் வந்து நூறு எஸ்எம்எஸ் தான். அப்ப எவ்வளவு லாபம்னு பாருங்க. ஜியோ பொறுத்த வரைக்கும் ஒரு மாசமே ஐநூறு ரூபா பக்கத்துல வருது. அது ஒன்னரை ஜிபி தான் கிடைக்கும். ஆனா இது இருநூறு ரூபாய் ரெண்டு மாசம் மக்களே ரெண்டு ஜிபி கிடைக்குது. அப்ப நம்ம இந்த B S N L நமக்கு லாபம் தானே. நெட்டும் சரி, ஒரு ஆள்கிட்ட பேசவும் சரி, நல்ல கிளியர் ஆயிருக்கு மக்களே. எங்க ஏரியால நல்ல கிளியர் ஆயிருக்கு, உங்க ஏரியால எப்படின்னு தெரியல. பைசாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது அதை விட லாபம். நான் எவ்வளோ அப்போ ரெண்டு மாசத்துல எனக்கு கணக்கு கூட்டி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறுவா அறுநூறுலா நானூறு நானூறு எண்ணூறுரூவா கிட்ட எனக்கு லாபம் வந்திருக்கு. அதே போல நீங்களும் பிஎஸ்என்எலுக்கு மாறி என்ன போல பைசா மீதி எடுத்து சந்தோஷமா இருங்க. நான் முன்னாடி பிஎஸ்என்எல்ல தான் இருந்தேன். நம்ம பிஎஸ்என்எலுக்கு ஏதாவது ஒரு சின்ன நெட்வொர்க் ப்ராப்ளம் ஏதாவது ஒன்றுன்னா கஸ்டமர் யாரும் ஃபோன் பண்ணும்போது சரியான ரெஸ்பான்ஸே இருக்காது. கொஞ்சம் யங் ஸ்டேஜும் இல்லை, அவங்க கொஞ்சம் வயசானவங்க பேசணும். ஒரு ஒழுங்கா நம்மள்ட்ட ஒன்றும் செல்லுவ மாட்டேன்னா நம்ம ஒன்று கேட்க அவங்க ஒரு பதில் சொல்லணும். அதுவும் ஃபோன் பண்ண கிட்டத்தட்ட கொஞ்ச நேரம் ஆகும், நம்ம இப்படியே வச்சுட்டே இருக்கணும், நமக்கு சரியா இருக்கும். ஆனா இப்போ அப்படி இல்லை மக்களை. இப்போ நம்ம கஸ்டமர் யாரும் ஃபோன் பண்ணா யங் ஸ்டேஜில் உள்ளவங்க, அதாவது நம்மளை போல உள்ளவங்களாக்கும் பேசியது நம்ம ஒரு டவுட்டு கேட்டால் அதை அவங்கள கிளியரா பொறுமையா சொல்லி தரணும். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம அப்படி ஃபோன் பண்ணா இவ்வளோ நேரம் நீங்க காத்திருக்கவும், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காத்திருக்கணும் முதல்ல அந்த டைமை சொல்லக்க. டைமை சொல்லி நமக்கு இது பண்ணும்போது ஆஹ் இவ்வளோ நேரம் ஆகுமே அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கோம். முன்னாடி அப்படி இல்லை, எடுத்தண்டா கவுத்தண்டா நிப்பணும். அப்ப நமக்கு கொஞ்சம் தேய்ச்சியம் வரும். ஆனா இப்போ அப்படி எதுவுமே இல்லை. எவ்வளவு இந்த பிஎஸ்என்எல் மாறிக்குன்னு பாருங்க மக்களே. இவ்வளவு மாற்றத்துக்கு காரணம் யாரு? நம்ம தான். நம்ம பிஎஸ்என்எலுக்கு சப்போர்ட் பண்ணனாலதான் பிஎஸ்என்எல்ல இவ்வளவு மாற்றங்கள் எல்லாம் வருது. இதே போல இன்னும் இன்னும் பல பல மாற்றங்கள் வரணும்னா நிறைய பேர் இதே போல பிஎஸ்என்எலுக்கு சப்போர்ட் பண்ணா இதே போல நிறைய மாற்றங்கள் எல்லாம் வரும். பிஎஸ்என்எல்ல செல்ஃப் கேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கு மக்களே. அந்த ஆப்ல நம்ம எவ்வளவு ரூபாய்க்கு ரீசார்ஜ் போடலாம் அப்படின்னு எல்லாம் அதுல இருக்கும். நான் அதுல நம்ம ரீசார்ஜ் பண்ணலாம், அந்த ஆப்லயே நம்ம ரீசார்ஜ் பண்ணலாம். அந்த ஆப்ல நம்ம ரீசார்ஜ் பண்ணா நமக்கு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் எல்லாம் லாபம் கிடைக்கும். நம்ம கடையில போய் ரீசார்ஜ் பண்ணியதை விட இதுல அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் குறைவா இருக்கு. இந்த ஆப்புக்குள்ள போய் நம்ம ரீசார்ஜ் பண்ணா. அப்படியெல்லாம் இதுல எவ்வளவு ஃபெசிலிட்டி எல்லாம் இந்த பிஎஸ்என்எல்ல கொண்டு வந்திருக்குன்னு பாருங்க. அப்ப நம்ம இந்த பிஎஸ்என்எல்ல மாறியதுல எவ்வளவு நல்லது இருக்கு, எவ்வளவு நல்லதுன்னு சொல்லி யோசிங்க மக்களே. நான் இதுல மாறினதை நினைச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன்னா நெட்டு ரொம்ப ஸ்பீடா இருக்கு. ஏன்னா ஜியோ இருந்து வீட்டுல நான் ஜியோ யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணக்கே, ஒரு சின்ன ஷார்ட்ஸ் தான் அப்லோட் பண்ணக்கே அரை மணிக்கூர் ஆகும், என்னால முடியாது. அப்படி எனக்கு நல்ல ஸ்லோவா இருந்து. ஆனா இப்போ நான் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஸ்பீடா இருக்கு. அப்ப எனக்கு சந்தோஷம் தானே. நான் அதனால இதை நினைச்சு வருத்தப்படியது இல்லை, ரொம்ப சந்தோஷப்படிய மக்களை. நீங்களும் இதே போல மாறி நல்ல சந்தோஷம் படுங்க, பைசா நல்லா மிச்சப்படுத்துங்க. ம் சரியா மக்களே? நான் இதே போல நிறைய கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. நான் ஒன்னொன்னா உங்களுக்கு இதே போல நீட்டா சொல்லிதெல்லாம்.
நம்ம நாளைக்கு இதே போல இன்னொரு வீடியோல வந்து பார்ப்பேன். ம் கிட்டத்தட்ட நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கு, ரெண்டாயிரம் தாண்டியாச்சு. எல்லா வீடியோ ஒன்று ஒன்றா பாருங்க நம்ம மக்களே. பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. புதுசாக எங்கள் சேனலை பார்க்கவே இருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிட்ட ஒரு பெல் பட்டன் இருக்குல்ல, அதையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. எங்க தான் அடுத்தடுத்து போடிய வீடியோஸ் எல்லாம் அப்படியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். அதனால தான் பெல் பட்டனை உங்களை கிளிக் பண்ண சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நாளைக்கு இதே போல இன்னொரு வீடியோல உங்களை வந்து பாக்கேன். சரியா மக்களே? இன்னைக்கு பை பாய், டாடா, பாய், போறேன், பாய்.